தீராத கருட பஞ்சமி எனும் நாகப்பஞ்சமி பிளஸ் செவ்வாய்க்கிழமை கோடியில ஒரு நாள். இந்த ஒரு விளக்க அன்றைய தினம் நம்ம மறக்காம ஏத்தணும் அப்படின்னா நீங்க வேண்டான்னாலும் பணம் உங்க வீடு தேடி வரும். தீராத கடன் பிரச்சனை இருந்தா தீரும். 16 செல்வங்களும் தாண்டவம் ஆடும். அது என்ன விளக்கு, எப்படி ஏத்தணும் அப்படிங்கிறலாம்.
புதுசாக இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
பஞ்சமி திதி அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த சப்த கன்னியர்கள்ல ஒருவரான வாராகி அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். ஆனா இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய ஆடி அமாவாசைக்கு பிறகு வளர்பிறை சதுர்த்தியில நாகங்களும் அதற்கு அடுத்த நாளான பஞ்சமியில கருடனும் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுது. அதனால நாகங்கள் அவதரித்த நாள நாக சதுர்த்தினும் கருடன் அவதரித்த தினத்தை கருட பஞ்சமினும் நம்ம கொண்டாடுறோம். கருட பஞ்சமி அன்று கருடனை தான் வழிபடணும்னு இல்லை, அன்றைய தினம் நாகங்களை வழிபடுவது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வேற, முருகனோட காலுக்கடியில இருக்கக்கூடியதும் நாகம் அல்லவா? அதனால முருகப்பெருமானையும் இன்றைய தினம் நம்ம வழிபடுவது ரொம்ப சிறப்பு. நாகப்பஞ்சமி அன்று என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 29ஆம் தேதி எப்ப பஞ்சமி திதி ஆரம்பிக்குது, இது எப்ப செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜூலை 29ஆம் தேதி அதிகாலை 1:22க்கு பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. ஜூலை 30ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 2 மணி வரையும் இருக்கு. அப்ப அன்றைய நாள் முழுவதும் செவ்வாய்க்கிழமை முழுவதுமே பஞ்சமி திதி நமக்கு இருக்கு. அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா 3 to 4:30, யமகண்டம் 9 to 10:30, குளிகை 12 to 1:30. Perumal கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம், கருடனை வணங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் நம்ம பெருமாளையே வழிபடுவோம். அதுதான் முறை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு தூணிலும் இருப்பாரு, துரும்பிலும் இருப்பாரு. அங்கெல்லாம் இருந்துகிட்டு பக்தர்களை காக்க ஓடோடி வரக்கூடியவர் இவரு. இவருடைய வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கும் சிறப்பினை பெற்றவர் யாரு? கருட பகவான். இந்த கருட பகவான் பெருமாள் மீது அளவு கடந்த பக்தியை கொண்டவர். அதனாலதான் இவரை ஆழ்வார்கள்ல ஒருவராக கருடாழ்வாராக நம்ம சொல்றோம். இன்றைய தினம் கருட பஞ்சமி, நாகப்பஞ்சமி அல்லவா? அதனால இன்றைய தினம் நம்ம கருடன், நாக உருவங்கள், நாக உருவங்கள் வீற்றிருக்கும் பிள்ளையாரு, நாகங்கள் காலடியில இருக்கக்கூடிய முருகன், எல்லா தெய்வங்களையும் பஞ்சமி திதி அப்படிங்கிறதுனால வாராகி அம்மன், கருட பஞ்சமிங்கிறதுனால பெருமாள், எல்லா தெய்வங்களுக்கும் உரிய நாள். இந்த நாள்ல இந்த ஒரு விளக்க நம்ம ஏத்தணும் அப்படின்னா எதிரிகள் தொல்லை, நோய், விபத்துகள், ஆபத்துகள் இது எல்லாமே நீங்கும். பொதுவா அரச மரத்துக்கு அளவு கடந்த சக்தி இருக்கு. அரச மரத்தோட வேர் பகுதியில பாத்தீங்கன்னா பிரம்மாவும், நடுப்பகுதியில திருமாலும், மேல் பகுதியில ஈசனும் வாசம் செய்வதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அதனால இது மும்மூர்த்திகளுக்கும் உரிய ஒரு விருட்சம் அப்படின்னு சொல்லலாம். இதன் அடியில பிள்ளையார் வீற்றிருப்பார். பிள்ளையார வணங்கினாவே நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கேடுகள் அனைத்தும் விலகும். இந்த மும்மூர்த்திகளும் வாசம் செய்வதாலதான் இந்த மரத்துக்கு பேரே ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராஜ விருட்சத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாவே நமக்கு ராஜ வாழ்க்கை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அரச மரத்தை நம்ம வலம் வந்தா குழந்தை பேரு கிடைக்கும் வாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் உண்மை. நம்முடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னா அரச மரத்து பிள்ளையார சுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 108 முறைலாம் சுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அனைத்தும் விலகும். அரச மரத்துக்கும் அரச மரத்தடி பிள்ளையாருக்கும் அபரிமிதமான சக்தி இருக்கிறதுனால இது நடந்தே தீரும். அதனால இந்த அரச மர இலைய இந்த நாள்ல நம்ம பயன்படுத்தணும். இப்படி செய்வதனால நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவம் விலகும். நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம் அனைத்தும் தீரும். இந்த நாள் மிக அரிய நாள். அதனால இந்த அரச மர இலைய கண்டிப்பா பறிச்சுட்டு வந்து இது மாதிரி நான் சொல்ற மாதிரி நீங்க விளக்கு போடுங்க. இத கோவில்ல போய் போடுவதாக இருந்தா நீங்க வேற மாதிரி, வீட்டுல ஏத்துவதாக இருந்தா வேற முறையில நம்ம ஏத்தணும். முதல்ல வீட்டுல ஏத்துவதற்கு நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப வேணாலும் செய்யலாம், யமகண்ட நேரத்தை தவிர. ராகு காலத்திலையும் இது செய்யலாம். ஏன்னா நாக பஞ்சமி அப்படிங்கிறது ராகு காலத்துல செய்வதும் சிறப்பு தான். அதனால ராகு காலத்திலையும் இந்த விளக்கை ஏத்தலாம். சரி, இப்ப இதை எப்படி ஏத்தலாம்னு பார்க்கலாம். ஒரு அரச மர இலைய நல்ல பசுமையா இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்துக்குங்க. அதுல மஞ்சள் குங்குமம் நடுவுல வச்சுக்குங்க. மஞ்சள் குங்குமம் அந்த இலையில வச்ச பிறகு அதன் மேல ஒரு மண் அகல் விளக்கு, புது அகல் விளக்கா இருந்தா மிகவும் சிறப்பு. புது அகல் விளக்கு இல்ல, வீட்டுல இருக்க பழைய தீபம் ஏத்தலாமானா ஏத்தலாம். இப்ப அதுல மஞ்சள் குங்குமம்லாம் அந்த அகல் விளக்குல வைத்து அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு அது பக்கத்துல ஒரு மஞ்சள் கிழங்கு அதுக்கு அருகில வச்சிருங்க. அதே போல 1 ரூபாய் காயின் வச்சிருங்க. அதற்கு பிறகு கருட பகவானோட மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினத புத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலச ஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷி ராஜாய சர்வ வக்ர சர்வ தோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய தீராத உடல் உபாதைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இது எதிரி தொல்லை அனைத்தும் நீங்கும். ஒவ்வொரு கிழமையிலையும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா தீராத உடல் உபாதைகள் இருக்கிறவங்க அன்னைக்கு கருடாழ்வாரை வணங்கணும் அப்படின்னா அந்த பிரச்சனை தீரும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இருக்கிறவங்க திங்கட்கிழமை வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பலனாக செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இப்படி இருக்கு. ஆனா எல்லா பலன்களும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த கருட பஞ்சமி. அன்றைய தினத்துல இந்த மந்திரத்தை நம்ம கட்டாயம் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒருத்தர் 6 மாத காலம் சொல்லிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கருடன் வந்து தன் சக்தியின் ஒரு துளியை வந்து அவருக்கு தருவதாக ஐதீகம். இந்த கருட பகவான நம்ம பெரிய திருவடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப நம்ம கோவில்ல போய் விளக்கேத்துறோம் கருட பஞ்சமி அன்று அப்படின்னா எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் வந்து நாக பஞ்சமி, கருட பஞ்சமின்னு சொல்றனால பாம்பு புற்று இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க. ஏன்னா வாராகி அம்மன் பஞ்சமி திதியில வழிபடுவோம், நாகப்பஞ்சமியில பாம்பை வழிபடுவோம். அப்ப பாம்பு புத்து இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிடுங்க. பஞ்சமினா 5 எண்ணெய் கலந்த எண்ணெயை எடுத்துக்குங்க. அதை ஒரு அகல் விளக்குல ஊத்தி சிகப்பு திரி போட்டு அந்த விளக்கு வந்து அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய அம்மனுக்கிட்டையோ நாகர் உருவங்கள்கிட்டயோ.